ஒருத்தரோட பேசிக்கிட்டு இருந்திருக்காரு. பேசிக்கிட்டு இருக்கோம் திடீர்னு எழுத்தாளர் வந்து அடிச்சு விட்டேன். அடிச்சோன்னே அவர் பதறி போனார். என்னடா ஒன்றும் செய்யாமல் இருக்கேன் இந்த நேரத்தில் அடிக்கிற அப்படின்னு கேட்டா, ஆமா நீ என்னை திட்டுனே அதுக்கு தான் உன்னைய அடிக்கிறேன்னு. நான் திட்டினேன்னா எப்போ திட்டினேன்? 6 மாதத்துக்கு முன்னால் என்னை திட்டினியல்ல அதுக்கு தான் இப்போ அடிக்கிறேன்னு. 6 மாதத்துக்கு முன்னால் திட்டினதுக்கு 6 மாதம் கழிச்சு வந்து அடிக்கிறியே ஏப்பான்னு கேட்டார். என்னடா சொல்லி திட்டினேன்னு கேட்டார். அவன் சொன்ன 6 மாதத்துக்கு முன்னால் ஒரு நாள் என்னை பார்த்து போடா தேவாங்கு அப்படின்னு நீ சொன்னியல்ல அதுக்கு தான் உன்னைய அடிச்சேன்னு. 6 மாதத்துக்கு முன்னால் தேவாங்கன்னு சொன்னதுக்கு 6 மாதம் கழிச்சு வந்து நீ அடிக்கிறியப்பா, இவ்வளவு நாளாக நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்த கோவப்படாமல்? அதுக்கு அவர் சொன்னார், நீ தேவாங்கன்னு சொன்னியல்ல எனக்கு தெரியலை, நேற்று தான் தேவாங்க நேரில் பார்த்தேன் எனக்கு கோவம் வந்துருச்சுன்னு. 6 மாதத்துக்கு முன்னால் தேவாங்கன்னு சொன்னதுக்கு தேவாங்க பார்த்தோன்னே நமக்கு கோவம் வந்துருச்சுல்ல. 6 மாதத்திலே நமக்கு புத்தி தெளிவு வந்துருச்சுல்ல தேவாங்க எதுன்னு பார்த்தா.
6 மாசத்துல வந்துருச்சு.
5 வருஷத்துக்கு ஒரு தடவை நல்ல வாய்ப்பு வருது, திருடன் யாருன்னு கண்டுபிடிக்க முடியலை. நான் என்ன செய்ய? நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. நம்ம கண்ணத்துக்கு பெரிய இடத்து பொல்லாப்பு, அரமனை கோழி முட்டை அம்மிக்கல்ல உடைக்கும்.
தேவாங்க மாதிரி முன்னாடி வந்து நிற்க மாட்டேங்க.